Captain Vijayakanth அவ- அப்படின்னு நினைச்சதும் உங்க மனசுக்கு வர ஒரு விஷயம் என்ன?
நல்லவர்.
விஜயகாந்த்னாவே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு விஜயகாந்த் பண்ணா ரொம்ப பிடிக்கும்.
Captain அவர்களால் இயக்குநராக அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று அவருடைய பெயரை பாடிக்கொண்டிருக்கின்ற வகையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் Captain அவர்கள்தான்.
அவர் செய்கிற ஒரு நல்ல தொண்டுகள் சேவைகள் பார்த்து பார்த்து அவர் அவர் மாதிரியே நாங்கள் செய்ய சேவை பண்ணிக்கொண்டு அவர் பின்னாடி நாங்கள் பயணிக்கிறோம்.
அவர் படம் பண்ணா ரொம்ப பிடிக்கும் கண்ணு. சாவுக்கு தான் என்னால வர முடியல.
இப்போ அவரை நம்ம உயிரோட பார்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட நீங்க கேட்குற ஒரு கேள்வி என்னவா இருக்கும்?
அவர் எங்க எங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தால் போதும், வேற எதுவும் எங்களுக்கு வேண்டியதில்லை.
தெய்வமே மறுபடியும் பிறந்து வந்த மாதிரி தான்.
Captain Vijayakanth அவ- அப்படின்னு நினைச்சதும் உங்க மனசுக்கு வர ஒரு விஷயம் என்ன?
நல்லவர்.
விஜயகாந்த்னாவே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு விஜயகாந்த் பண்ணா ரொம்ப பிடிக்கும். நிறைய படம் பார்த்துருக்கேன் நான் விஜயகாந்த் படம். நான் இப்போ கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன். இவர் நினைவஞ்சலி பார்த்து தான் இன்னைக்கு ஊருக்கு போகிறேன். இந்த பார்க்கறதுக்காக வந்தேன். வெளிநாட்டில் குவைத்தில் இருக்கேன்.
அவரை பார்க்கறதுக்காக அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, அவ்வளவு பிடிக்குமா உங்களுக்கு இவரை?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த்னாலே மனசு சந்தோஷம். நானும் இல்லை, மக்கள் ரொம்ப விரும்புறது விஜயகாந்த் தான். நிறைய பேரை நீங்கள் கேட்டு பாருங்க, நாங்கள் எல்லாரும் விரும்புறது விஜயகாந்த் தான். அவர் ஒரு தலைவராக இருந்து தலைவராக இருக்கணும்னு எங்களுக்கு ஆசை. எங்களை விட்டு போனது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மண்ணை விட்டு போனது, எங்களெல்லாம் விட்டு போனது ரொம்ப கஷ்டம்.
Captain Vijayakanth நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அவர் படம் பார்ப்பேன். நல்லா நடிப்பு நல்லா இருக்கும், பாட்டு தெளிவு எல்லாம். அவரை வந்து சின்ன பிள்ளை அவர் ரசிகன் நான். அவர் கட்சி இப்போ கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப நாள் கட்சியில் இருந்தேன். கட்சியில் தான் இன்னமும் இருக்கேன் நான். அதனால் அவர் ரசிகன் நான். அதனால அவர் படம்னா எங்கன்னு பார்ப்பேன்.
எங்க இருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் நத்தம் செந்திர கிராமம், அங்கே திண்டுக்கல் திண்டுக்கல் நத்தத்துலேருந்து இங்கே வர்றோம் பார்க்குறக்காக.
திண்டுக்கல் Captain அவர்களை பாக்குறதுக்காக இங்க வந்திருக்கீங்களா?
ஆ பார்க்குறக்காக வந்திருக்கோம்.
அவ்வளவு பிடிக்குமா அவரை உங்களுக்கு?
அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அவர் செய்கிற ஒரு நல்ல தொண்டுகள் சேவைகள் பார்த்து பார்த்து அவர் அவர் மாதிரியே நாங்கள் செய்ய சேவை பண்ணிக்கொண்டு அவர் பின்னாடி நாங்கள் பயணிக்கிறோம். எல்லா விதத்துலையும் அவர் கூட உறுதுணையாக நாங்கள் இருந்து, அப்போ நான் ஒரு ரசிகர் மன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அவர் கூடவே இருக்கிறாங்க. எல்லா தொண்டிலையும் அவர் இருக்கும், எல்லா வழியிலும். நான் வந்து வட்ட செயலாளராக இருக்கேன். நான் எனக்கு மக்களுக்கு தேவையானதை என்னால் முடிஞ்ச சேவையை நான் செய்கிறேன் கேப்டனுக்காக. அவர் ஒரு ஒரு நாளும் அவரை சிந்திச்சுட்டே இருக்கோம் நாங்கள். அவர் இறந்த நாள்லேருந்து இன்னி வரைக்கும் அவருக்கு நான் இங்கே நின்றுட்டு சேவை பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச வேலையை அவருக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அவர் படம் பண்ணா ரொம்ப பிடிக்கும் கண்ணு. சாவுக்கு தான் என்னால வர முடியல. எல்லா படம் Captain Prabhakaran அவருக்கு நூறாவது படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கண்ணு. அவர் மேல நான் ரொம்ப உயிரா நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சாவுக்கு தான் எனக்கு கூட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை. நல்லா நடிகர்ப்பா.
இப்போ அவரோட நினைவிடத்துல இருக்கீங்க, இப்போ எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஒரு உடன்பிறப்பை இழந்த அளவுக்கு ஃபீல் பண்றேன்.
ஒரு தெய்வத்தை இழந்த ஒரு மனுஷன் நல்ல தெய்வத்தை விட்ட மாதிரி தான் நமக்கு காவலாக இருந்து காக்குறாங்க. அவங்க அதான் வந்து சாயம் விட்டாலும் போகலாம் அப்படின்னு வந்தாங்க.
அவர் நடிச்சதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்ன?
எனக்கு உழவன் மகன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கேப்டன் பிரபாகரன் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வானத்தை போல ரொம்ப பிடிக்கும். அவர் நடிச்சதுல ரொம்ப ரொம்ப பிடிச்சது வானத்தை போல. எங்க வீடு அந்த மாதிரி நிலைமையில தான் இருந்தது. அவர் அந்த மாதிரியே நாங்க கஷ்டப்பட்ட மாதிரியே அவர் வந்தாரு. அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும் கண்ணு.
கேப்டன் பிடிச்ச படம்னா கேப்டன் பிரபாகரன் நல்ல படம் பிடிச்சிருக்கேன். ரமணா நல்ல படம். ரெண்டுமே நல்ல மக்களுக்கு தேவையான மெசேஜ் அதில் கொடுத்துருப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்க்குற படம். சின்ன கவுண்டர் நல்லா பிடிக்கும்.
அவர் நடித்ததுலேயே எனக்கு பிடிச்ச படம் சின்ன கவுண்டர், வானத்தை போல. விக்ரம் சார் டைரக்டர் வானத்தை போல, ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் சின்ன கவுண்டர், இந்த என் ஆசை மச்சான். அதே மாதிரி இந்த கால் பைட்டு, கேப்டன் பிரபாகரன்லாம் இந்த காலில் பைட்டு போடுவார் பாரு, அது மக்களெல்லாம் கவரும்.
எனக்கு பிடிச்ச விட வல்லரசும் கேப்டன் பிரபாகரன் தான் அதிகம் பிடிக்கும். ரொம்ப நாள்
இப்போ மறுபடியும் அந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது, உங்களுக்கு எப்படி இருக்கு?
பார்க்கணுங்கிற ஆர்வம் தான். பார்த்துருவோம், கண்டிப்பாக பார்த்துருவேன்.
அந்த படம் அப்போ ரிலீஸ் ஆகும்போது தேட்டர்ல போய் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் மாதிரி அப்போல்லாம் இப்போ விடாமல் ஒரு பத்து தரம் பார்த்துருப்பேன். அதை மட்டும் அப்போ அவ்வளோ கஷ்டத்துலேயும் அஞ்சு கிலாட்டியும் கூட போய் பார்த்துருக்கேன் நான். ம் போய் அப்போல்லாம் அஞ்சு ரூபா மூணு ரூபா தான் டிக்கெட்டு. அதுலேயே போய் பார்ப்போம். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்க்கு வேலைக்கு போவோம். அதுலேயே ஒரு படம் போய் பார்த்துருவோம். செந்துறையில் நத்தம் தேட்டர்னு, நத்தம் செந்துறையில் தேட்டரு தங்கம் தேட்டர்னு இருந்துச்சு. அதில் போய் நிறையா டைம் பார்த்துருக்கேன்.
இப்போ அவரை நம்ம உயிரோட பார்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட நீங்க கேட்குற ஒரு கேள்வி என்னவா இருக்கும்?
அவர் உயிரோட இருந்தா, அவர் எங்க எங்களுக்கெல்லாம் தலைவரா இருந்தா போதும், வேற எதுவும் எங்களுக்கு வேண்டியதில்லை. ஆமா.
உயிரோட பார்க்குறோம்னா அது தெய்வமே மறுபடியும் பிறந்து வந்த மாதிரி தான். வர மனுஷனுக்கு அந்த சக்தி இல்லை, இருந்தாலும் பிறந்து வந்துட்டா நாட்டுக்கு ஒரு நல்லது தான். யார் மூலியமாவது வருவாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஏதோ ஒரு உருவத்தில் வந்து உதவி செய்வார். யார் மூலியமாக தெய்வம் வந்து ஏதோ ஒரு பிறவில தான் வர, மனுஷ பிறவியில். அது மாதிரி தெய்வங்கள் தான் வந்து ஒரு மனுஷனை பிறந்து வளர்றது, ஒரு நாட்டுக்கு நல்லது செய்கிறது வைக்கிறது எல்லாமே அதுதான். நம்ம எல் பல இதில் பார்த்துருக்கோம். இது மாதிரி தெய்வங்கிறது வந்து ஒரு மனுஷனாக பிறந்து வளர்ந்து ஒரு நல்லது செய்கிறது, அவங்களத்தான் நம்ம தெய்வமாக இன்னைக்கு கும்பிட்றோம். எல்லாத்தையுமே அப்படித்தான் கும்பிட்றோம். ராமாயணத்துலேருந்து மகாபாரதம் எல்லாமே மனுஷனாக பிறந்து தெய்வமாக ஆண்டவர் தான். அது மாதிரி விஜயகாந்த் ஒரு தான் ஆண்டவர் தான். அதனால அவர் ரொம்ப பிடிக்கும்.
அவர்கிட்ட மீண்டும் பார்க்கணுன்னா அந்த நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்ய இன்னும் மறுபிறவி பிறந்தே வரணும். இந்த நாட்டு மக்களை அவர் ஆளணும்.
அதுதான் எங்களோட எங்களோட விருப்பம்.
திரும்ப நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின், இப்போ கலைஞர் இருக்கிறாருல்ல ஸ்டாலின், அவர் கூட ஒரு ஒத்துமையாக அமைஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி கொடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை கா காப்பாற்ற உதவி பண்ணுங்க.
அவங்க கூட கூட்டணி வைக்கணும்.
மறுபிரிவு ஒரு தெய்வமாக நீங்கள் வாங்க. இப்போ இறந்தா அவர் வந்து கேப்டன் ஆலயம் தான் இதுக்கு பேர். ஆண்டாள் அழக மண்டபமாக இருந்தது, கேப்டன் ஆலயம் ஆயிடுச்சு. அது மாதிரி மீண்டும் வந்து இப்போ இருக்கிற தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூட இணைஞ்சு செயல்படுங்க. இந்த உதவி தான் கேட்பேன் ஐயா.
விஜய் அவர்களும் இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு கேப்டன் வழியில, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கேப்டனுக்கும் அவருக்கும் இதாகாது. அவர் வேற, இவர் வேற.
விஜய் சார் வர்றதோ மக்கள் வாக்களிக்கிறது, அது மக்களுடைய தீர்ப்பையா.
விஜயகாந்த் வழியில போனா எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை. அவர் இருந்தப்ப முதலமைச்சராக இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அது நான் பார்க்குறதுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் விஜய் நல்ல மனுஷன் தான் சொல்கிறேன். ஆனால் நம்ம அந்த அளவுக்கு படங்க பார்ப்போம். இப்போ கண்டிப்பாக விஜய் விஜயகாந்துக்கு அப்புறம் விஜய்க்கு தான் சப்போர்ட் இருக்கும்னு என் நம்பிக்கை இருக்குது.
கேப்டன் மாதிரி இது தொடங்கியிருக்காரான்னு தெரியல. அவர் இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு. அதை பற்றி எனக்கு ஒன்றும்
இல்ல, அரசியல்ல இருந்து இவங்க நடி நடிப்புல இருந்து அரசியலுக்கு வந்தாங்கல்ல, அதே மாதிரி அவரும் நடிப்புல இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ உண்மையாக அதை வரவேற்கிறோம். ஆனால் கேப்டன் மாதிரி அவரும் நல்லபடியாக தொண்டு செஞ்சால் நல்லது.
வணக்கம். நான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட வந்து ஒரு ஒரு நான் ஆறு ஏழு படம் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். எங்கள் டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட. நான் விஜயண்ணன் தான் கூப்பிடுவேன். அவர் மனித நேயம் மிக்க ஒரு நல்ல மனிதர். அதே மாதிரி உதவுதில் ஒரு உதவி செய்கிறதுல வந்து அவர் ஒரு தயக்கம் காட்டவே மாட்டார். முடிவு பண்ணிட்டா ஒருத்தருக்கு உதவணும்னா அவர் கண்டிப்பாக அதை அந்த உதவிகளை வந்து தொடர்ந்து நிறைய பண்ணியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகன் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்க மாட்டார். ஸ்பாட்டில் ஒரு டெக்னீஷியன் ஆகட்டும், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகட்டும், எல்லாரோடையும் சரிசமமாக பழகுவார். நான் என்ன சாப்பிட்றேனோ அது எல்லாமே யூனிட்டில் இருக்கிற கடை நிலை ஊழியர் வரைக்கும், ஒரு லைட் மேன்லேருந்து ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே சாப்பிடணும்னு நினச்ச ஒரு ஒரு மா மனிதர். அவரோட நான் ஒர்க் பண்ண நாட்கள்லாம் ரொம்ப மறக்க முடியாத ஒரு விஷயம். இவ்வளோ சீக்கிரம் அந்த இந்த இழப்பு வரும்னு எங்களுக்கு தெரியல. ஒரு ஒரு நல்ல மனிதனை, ஒரு மனிதனை மிக்க மனிதனை வந்து திரையுலகம் வேற இழந்துருச்சு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் அவர் இருந்திருந்தால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பார். அதனால் இந்த நிகழ்வில் வந்து இந்த படம் வந்து இந்த அவருடைய பிறந்த நாளுக்கு கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஒரு நடிகனுக்கு நூறாவது படம் ஹிட் ஆகுங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். அண்ணன் விஜயகாந்த் அண்ணனுக்கு வந்து இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டா ஹிட்டான ஒரு படம். அதே மாதிரி கேப்டன்கிற கேப்டன் பிரபாகரன் வச்ச டைட்டில் இன்னைக்கு வரைக்கும் அவர் இருந்தப்பவும் சரி இல்லாதப்பவும் சரி ஒரு கேப்டன்கிற ஒரு அடைமொழி இன்னும் எல்லாருடைய மனசுல இருக்குது. அந்த அதுக்கு காரணமானவர் தான் திரு ஆர் கே செல்வமணி அவர்கள், எங்களுடைய கேப்டன் இயக்குனர். இந்த பிறந்த நாளில் இது ஒரு ரசிகர்களுக்கு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த படம் அப்போ ரிலீஸ் ஆன மாதிரியே மறுபடியும் ஓடுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. வாழ்த்துக்கள், நன்றி.
Full On Cinema T V நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் இயக்குனர் அரவிந்தராஜ். ஊமை விழிகள் படத்தை என்னுடைய முதல் படம் கேப்டன் அவர்களால் இயக்குனராக அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று அவருடைய பெயரை பாடிக்கொண்டிருக்கின்ற வகையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் கேப்டன் அவர்கள்தான். இன்றைக்கு கேப்டன் அவர்களின் வெற்றி படமான பிரம்மாண்ட படைப்பான கேப்டன் பிரபாகரன் படத்தை வருகின்ற கேப்டனின் பிறந்த தினத்தன்று ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மீண்டும் ரிலீஸ் செய்வதாக அதற்கு திட்டமிட்டு அதற்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு தான் இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படம் இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் இது ஒரு மாபெரும் வெற்றி படமாகத்தான் இருக்கும். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய பர்ஃபார்மன்ஸும் சரி, சண்டை காட்சிகளும் சரி, கடைசியில வர கோர்ட்டு சீன் அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். அதுல வர வசனங்கள் ஒன்று ஒன்றும் பட்டைய கிளப்பும். அப்படி ஒரு வசனங்கள், கேப்டனோட உச்சரிப்பு நம்ம கேட்கவே வேண்டாம், அப்படியே உடம்ப சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு கிளைமேக்ஸு. அருமையான படம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை இங்கே கேப்டன் சந்நிதியில வந்து அவங்க பண்றது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா கேப்டன் வந்து மக்களுடைய பசியை தீர்த்தவர், மக்களுக்கு அன்னதானம் வழங்கியவருங்கிறதா கேப்டனுடைய முழு பெருமை. இன்னைக்கு பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா கேப்டனை பார்த்துட்டு கேப்டன் செஞ்ச மாதிரி நாங்களும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யறோம் அப்படின்னு எல்லாருமே வந்து அன்னதானம் கொடுக்கறது, உதவி செய்யறதுன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தன் வாழ்நாளில் அதை நிரூபித்திருந்தால் உதவி செய்யறத அவரை பார்த்து மக்கள் கேப்டன் மாதிரி, கேப்டன் செஞ்ச மாதிரி எங்களால் அந்த அளவு முடியாட்டாலும் அதுல ஒரு பாதியாவது கொடுக்கணும். நேத்தி என்னிட்ட நேத்தி கூட ஒரு அம்மா சொன்னாங்க, நான் போன இடத்துல சொன்னாங்க, கேப்டன் மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு தான் ஆசை, எங்களுக்கு கடவுள் அந்த அளவு கொடுக்கல, அதனால வர்றவங்களுக்கெல்லாம் காஃபியோ டீயோ மோரோ ஏதோ ஒன்று நாங்கள் கொடுக்குறோன்னு. இதுதான் கேப்டனின் மக்கள்கிட்ட அவர் எந்த அளவு சென்று அடைஞ்சிருக்காங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இதுதான். ஏன்னா தர்மம் செய்வதை மக்களிடம் போதித்தவர், அதாவது அதை ஒரு இதாக கொண்டுட்டு போய் சேர்த்தவர் வந்து எங்கள் அண்ணன் கேப்டன் அவர்கள் தான். கேப்டன் அவர்களின் இந்த புகழ் இன்றைக்கு மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆண்டு காலம் சென்றாலும் கர்ணனை எப்படி நாம் ஒரு கொடையாளி என்று இன்றளவும் பாராட்டி கொண்டிருக்கின்றோமோ அதுபோல் வரலாற்றிலே கேப்டன் அவர்கள் ஒரு கொடையாளியாக என்றைக்கும் பாராட்டப்படுவார். கேப்டனின் புகழ் ஓங்குக. நன்றி.